உனக்கு தெரியுமா? உனக்காச்சும் தெரியுமா?
டான்ஸா? டான்ஸ்லாம் எனக்கு ஆட தெரியாது. ஆனால் டான்ஸ் சொல்லி தருவாங்க தெரியும். அவங்க செம்மையாக சொல்லி தருவாங்க.
சூப்பர்டி, அப்படின்னா அவங்கள கூப்பிடு.
ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது.
என்னடி பிரச்சனை?
அவங்க பிஜிஎம் போட்டால் தான் வருவாங்களாம்.
சரி சரி, பிஜிஎம் தானே, போட்டு விடு போட்டு விடு.
ஏ ஷாரோன், எங்களுக்கு கொஞ்சம் டான்ஸ் சொல்லி தரியா உன் ஸ்டைலில்?
வெயிட் பண்ணு, டான்ஸ் தானா வரும்.
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார்.
அழகா வந்தாரே, அன்ப தந்தாரே, வழியும் சத்தியமும் ஜீவன் என்றாரே. அழகா வந்தாரே, அன்ப தந்தாரே, வழியும் சத்தியமும் ஜீவன் என்றாரே, வழியும் சத்தியமும் ஜீவன் என்றாரே. இவரை போல தெய்வம் இல்ல, இவரை போல பார்த்ததே இல்ல, இவரை போல தெய்வம் இல்ல, இவரை போல பார்த்ததே இல்ல. நான் ரசிச்சேன் ருசிச்சேன் செய்தியை சொல்றேன், நான் ரசிச்சேன் ருசிச்சேன் செய்தியை சொல்றேன். தந்தானே தந்தானே தானே தந்தன தந்தானே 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 தானே தந்தன தந்தானே. அழகா வந்தாரே, அன்ப தந்தாரே, வழியும் சத்தியமும் ஜீவன் என்றாரே.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
என்னப்பா அவ்வளவுதானா? கடைசியா பவர் ஏதாவது ட்ரெண்டிங் சாங் பண்ணிட்டு போங்கப்பா.
பவரா ட்ரெண்டிங்கா தானே, இப்ப பாருங்க.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. ஆமென்.
நல்லா கையை தட்டு.